ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு பத்தொன்பது இருபது. ருத அம்ருதாப்யாம் ஜீவேத மிருதேன பிரம்ருதேன வா சத்யான் ருதாப்யாம் அபி வா ந ஸ்வவ்ருத்யா கதாச்சன. ருதம் உஞ்ச சிலம் புரோக்தம் அம்ருதம் யத் அயாச்சிதம் மிருதம் தூ நித்யயாக்ஞா ஸ்யாத் பிரம்ருதம் கர்ஷனம் ஸ்மிருதம். சத்யான்ருதம் ச வாணிஜ்யம் ஸ்வவ்ருத்திர்நீச்ச சேவனம் வர்ஜயேத்தாம் சதா விப்ரோ ராஜன்யஸ்ச ஜுகுப்சிதாம். சர்வவேதமயோ விப்ர சர்வதேவமயோ நிர்ப. Word by word meaning. ருத அமிர்தாப்யாம் ருதம் மற்றும் அமிர்தம் எனப்படும் ஜீவனோபாய முறைகளின் ஜீவேத ஒருவன் வாழலாம், மிருதேன மிருதம் என்ற தொழிலால், பிரம்ருதேனவா அல்லது பிரம்ருதம் என்ற தொழிலால், சத்யான் ருதாப்யம் அபி சத்யான் மிருத தொழிலால் கூட, வா அல்லது நா கூடாது, ஸ்வவிருத்தியா நாய்களின் தொழிலால், கதாச்சன ஒருபோதும் கூடாது, ருத்தம் ருத்தம் உஞ்சசிலம் வயலில் அல்லது சந்தையில் விட்டு செல்லப்பட்ட தானியங்களை சேகரித்து வாழ்க்கையை நடத்துவது, புரோக்தம் என்று கூறப்பட்டுள்ளது, அமிர்தம் அமிர்தம் என்ற தொழில், யத் எதுவோ, அயாச்சிதம் பிறரிடம் யாசிக்காமல் அடை பிறரிடம் யாசிக்காமல் இருப்பது, மிருதம் மிருதம் என்ற தொழில், து ஆனால், நித்திய யாக்ஞா தினமும் விவசாயிகளிடம் தானியங்கள் யாசிப்பது, சியாத் இருக்கட்டும், பிரம்ருத்தம் பிரம்ருத ஜீவனோ உபாய முறை, கர்ஷனம் வயலை உழுதல், சம்ருத்தம் இவ்வாறு நினைவில் கொள்ளப்படுகிறது, சத்யான்ருதம் சத்யான்ருத தொழில், ச மேலும், வாணிஜ்யம் வியாபாரம், ஸ்வவிருத்தி நாய்களின் தொழில், நீச்ச சேவனம் நீசர்களின் தொழிலை, வர்ஜயேத் விட்டுவிட வேண்டும், தாம் அதை, சதா எப்போதும், விப்ர பிராமண, ராஜன்ச மற்றும் சத்திரியன், ஜுகுப்சிதான் மிகவும் வெறுக்கத்தக்க, சர்வ வேதமய அனைத்து வேத ஞானத்திலும் கற்றுத் தேர்ந்தவர்கள், விப்ர பிராமணன், சர்வ தேவமய தேவர்களின் ஸ்வரூபமான, நிருப சத்திரியன் அல்லது அரசன். Translation.
அவசர காலங்களில் ருத, அமிர்த, மிருத, பிரம்ருத மற்றும் சத்யாமிருத எனப்படும் பல்வேறு வகையான தொழில்களில் ஏதேனும் ஒன்றை ஒருவன் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் கீழான தொழிலை ஒருவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வயலிலிருந்து தானியங்களை சேகரிக்கும் உஞ்சசில என்ற தொழில் ருத என்று அழைக்கப்படுகிறது. யாசிக்காமல் சேகரிப்பது அமிர்த என்று அழைக்கப்படுகிறது. தானியங்களை யாசிப்பது மிருத எனப்படுகிறது. நிலத்தை உழுவது பிரம்ருத எனப்படுகிறது. வியாபாரம் சத்யன்ருத எனப்படுகிறது. ஆனால் தங்களுடைய வர்ணத்தின் கீழானவர்களின் சேவையில் ஈடுபடுவது ஸ்வவிருத்தி கீழான தொழில் எனப்படுகிறது. குறிப்பாக பிராமணர்களும் சத்திரியர்களும் சூத்திரர்களின் சேவையில் ஈடுபடக்கூடாது. பிராமணர்கள் வேத ஞானத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். சத்திரியர்களோ தேவ ஆராதனையில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.